வெனிஸ் நகர வணிகன் எனும் நெடும் நாடகத்தின் தயாரிப்பாளர் மனோரஞ்சிதன் ஜீவராஜ் அவர்களை அன்புடன் மேடை கலைக்கின்றோம்.
அவள் ஏராளமான செல்வம் படைத்தவள். அவள் ஒரு பேரழகி. அவள் பெயர் போர்சியா. அவளை அடைவதற்கு பல இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நான் அங்கு சென்றால் அந்த அழகு தேவதையை கரம் பற்றலாம் என என் உள்மனம் கூறுகிறது. தற்சமயம் என்னிடம் செல்வங்களோ பொருட்களோ இல்லை. வெனிஸ் நகரில் என் பெயரை பயன்படுத்தி எங்கேயாவது கடன் கிடைக்குமா என விசாரி. அன்டோனியோ பொறுப்பு. அன்டோனியோ பொறுப்பு.
நல்லது.
எனக்கு உதவுவீர்களா? என்னை மறுவிப்பீர்களா? உங்கள் கருத்து என்னவென்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
மூவாயிரம் பொற்காசுகள் கடன். மூன்று மாதங்களில் திரும்ப தருவேன். பேசினீர். நான் ஏன் நம்பிக்கை துரோகி என்று பேசியது மட்டுமில்லாது என் ஜூதாங்கியின் மேல் காரி துப்பினீர். வரலாறு கௌரவப்படுத்தி உங்களுக்கு நான் பணம் கடன் கொடுத்தவன்.
நான் உன்னை மீண்டும் நாயே என்று அழைக்க விரும்புகிறேன். உன் முகத்தில் காரி துப்பவே விரும்புகிறேன். உன்னை இழிவுபடுத்தவே விரும்புகிறேன். கடன் கொடுப்பதாக இருந்தால் நண்பனுக்கு கொடுப்பதாக இருக்க வேண்டும். எந்த காலத்தில் நண்பனிடம் வட்டி வாங்குகிறார்கள்? நீ என்னை விரோதியாக நினைத்தே கடன் கொடு.
நீங்கள் செய்த அவமான
உறுதிமொழி எடுத்துக் கொள்ளுங்கள். உணவு உண்ட பின் முயற்சியில் இறங்கலாம்.
பின்பே எனக்கு நல்ல நான் மனிதர்களால் பேறு வாய்க்கப்பட்டவனா அல்லது சபிக்கப்பட்டவனா என்பது நிச்சயமாக தெரியும்.
வேலை செய்கின்றான்.
அம்மா, உங்களுக்கு என்னை தெரியவில்லையா? நான் தான் டார்சான். உங்கள் கணவர் காபோ என் தந்தை என்பது உறுதி. என் எஜமான் ஒரு யூதன். அவனுக்கு தூக்கு கயிற்றை பரிசாக கொடுங்கள். உழைக்கின்ற என்னை பட்டினி போடுகின்றான். உங்கள் வரவுக்கு மகிழ்வு. உங்கள் பரிசை பஷானியாவுக்கு வழங்குங்கள். நான் அவனிடத்தில் வேலைக்கு சேரப் போகிறேன்.
இரவு உன்னை விரைவுபடுத்துகிறேன். இக்கடிதத்தை அனுப்பிவிடு. வேலைக்காரர்கள் உடையை தைக்கச் சொல். கிரேசியானோவையும் வீட்டுக்கு வரச் சொல்.
அப்படியே செய்கின்றேன்.
அம்மா, பஷானியோ.
ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு பரிசு கொண்டு வந்துள்ளேன். என் விண்ணப்பம் என்ன என்பதை
எல்லாவற்றையும் சரி செய்து விடலாம்.
லோரன்சோ,
நண்பனே, என்ன செய்தி?
இந்த உரையை பிரித்து பாருங்கள். உங்களை மகிழ்விக்கும் செய்தி இதில் இருக்கிறது.
இந்த அழகான மணிமணியான கையெழுத்து யாருடையது என்று எனக்கு தெரியும்.
காதல் கடிதமாக இருக்கும்.
நண்பர்களே, விடை கொடுங்கள்.
இவள் யூத பெண்ணல், புற சமயத்தார் என்று என் தலைமையிலாக கூறுகிறேன்.
என்னை கேலி செய்ய வேண்டாம். என் இதயபூர்வமாக அவளை நான் நேசிக்கின்றேன். என் தீர்வு சரி என்றால் அவள் அறிவாள். என் கண்கள் சொல்வது உண்மை என்றால் அவள் அழகி. இவ்வனைத்தையும் கொண்டவளை என் ஆத்மாவில் அமர்த்திக் கொண்டேன்.
இருந்த பிச்சைக்காரன் அவன் கடன் பத்திரத்தை பார்க்க சொல்லு.
அவன் கடனை செலுத்த தவறினால் நீ அவனது தசையை வெட்டி எடுக்க மாட்டாய் என நம்புகிறேன். அதனால் உனக்கு என்ன நன்மை?
அந்த சதையை வைத்து தூண்டிலில் மீன் பிடிக்கலாமே தவிர வேறு எதற்கு பயன்படும்? ஆனால் பழிக்கு பழிவாங்க எனக்கு பயன்படும். அவன் என்னை பல முறை அவமான.
சித்திரவதைப்பட்டுக் கொண்டிருப்பவர்கள் இவ்வாறு பேசுவார்கள். அப்படி பேசுகிறீர்கள் என்றால் சொல்றேன்.
ஒப்புக்கொள்ளுங்கள், காதலிங்கள் என்பதே என் ஒப்புதலின் பொருளாக இருந்தது.
மூன்று பேழைகளில் ஒன்றினுள் நான் அடைபட்டு இருக்கிறேன். நீங்கள் என்னை நேசித்தால் விடுவித்து விடுவீர்கள். அவர் தேர்வு செய்யும் சமயத்தில் இசை எங்கும் ஒலிக்கட்டும். அவர் தோற்றுவிட்டால் பாடிக்கொண்டே அடையட்டும்.
உள்ளம் நலமாக இல்லாவிட்டால் உடல் நலம் கெட்டுவிடும். இக்கடிதம் அவர் நிலையை உங்களுக்கு உணர்த்தும்.
கடிதத்தில் ஏதோ கெட்ட செய்தி இருக்கிறது. அருமை நண்பனின் மரணமா?
பஷானியோ, என் கப்பல்கள் எல்லாம் மூழ்கடிக்கப்பட்டது. யூதன் எனக்கு தந்த கடனின் தவணை காலம் முடிந்து விட்டது.
மூன்று மடங்கு பணம் பெற்றுக் கொள்ளுங்கள்.
மூவாயிரம் பொற்காசுகள் உள்ள ஒவ்வொரு பொற்காசுகள் ஆறு மடங்கானாலும் அதை நான் ஏற்க மாட்டேன். என் பத்திரத்தில் எழுதப்பட்டதையே நான் கேட்பேன்.
நீங்கள் ஒருவருக்கும் கருணை காட்டவில்லை என்றால் உங்களுக்கு மாத்திரம் கருணை காட்டப்படும் என்று எப்படி நம்புகிறீர்கள்?
நான் எந்த தவறும் இழைக்காத போது எந்த நியாய தீர்ப்புக்கு நான் அஞ்ச வேண்டும்? விலைக்கு வாங்கப்பட்ட ஏராளமான அடிமைகளை விடுதலை செய்யுங்கள், அல்லது உங்கள் வாரிசுகளுக்கு மனமுடித்து கொடுங்கள் என்று நான் கூறலாம். இவனிடம் ஒரு ராத்தல் சதையை விலை கொடுத்து வாங்கி அது எனக்கு சொல்லுங்கள், எனக்கு நீதி கிடைக்கும்.
பத்திரத்தில் உறுதிப்படுத்தி இருக்கிறார்.
அப்படி என்றால் யூதர் தானே கருணை காட்ட வேண்டும்.
எந்த கட்டாயத்தின் பேரில் நான் கருணை காட்ட வேண்டும்?
கட்டாயப்படுத்தி வரவழைப்பது கருணை அல்ல, அது இதயத்தில் இருந்து சுரப்பது. யூதரே, நீதி வேண்டும் என்று நீங்களே கேட்பதனால் இதை பற்றியும் சிந்தியுங்கள். நீதியினால் மட்டும் நம்மில் எவரும் கடை தேற மாட்டோம். வெனிஸ் நகர நீதிமன்றம் இந்த வணிகருக்கு எதிராக தீர்ப்பு வழங்க வேண்டும்.
என் பத்திரத்தில் உள்ளபடி நீதி தண்டனை நஷ்டஈடு வழங்க வேண்டும்.
சிற்றரசரிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேளுங்கள்.
தூக்கிட்டு தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள். உன் சொத்துக்கள் எல்லாம் அரசாங்கத்திடம் கயிறு கூட இராது. அரசாங்க செலவில் தான் உன்னை தூக்கி தொங்கிட வேண்டும்.
எமது மத கொள்கையின் வேறுபாட்டை அறிந்து கொள்வதற்காக நீங்கள் வேண்டும் முன்னரே உம்மை நான் மன்னித்து விடுகிறேன். உங்கள் சொத்தில் ஒரு பகுதி அன்டோனியோவிற்கும் மறுபகுதி அரசாங்கத்திற்கும் சேர வேண்டியது. நீங்கள் பணிவுடன் கேட்டுக்கொண்டதால் அதில் ஒரு பகுதியை கொடுத்துவிட்டு மீதியை வைத்துக் கொள்ளலாம்.
திஸ்பே அஞ்சி அஞ்சி பனித்துளிகள் படர்ந்திருந்த பாதையில் சென்று கொண்டிருந்தான். தனக்கு முன் சிங்கத்தின் நிழல் தெரிவதைக் கண்டதும் அச்சத்தோடு ஓடி.
டிடோமிலோ மரத்தின் கிளை ஒன்றை கையிலே அர்ப்பரிக்கும் அலைகடல் கரையின் மீது சென்று கொண்டிருந்த தன் காதலனை கார்த்தேஜிக்கு திரும்பி வரும்படி கையசைத்தார்.
மேலியா கிழவன் ஏசனை இளைஞனாக மாற்றுகின்ற சக்தி வாய்ந்த மூலிகைகளை சேகரித்துக் கொண்டிருந்தான்.
ஜெசிகா செல்வ சீமானான யூதனிடம் திருடிக்கொண்டு ஏனை காதலுடன் வெனிஸ் நகரிலிருந்து பெல்மாண்டுக்கு ஓடி போனான்.
லொரென்சோ அவளை உயிரிலும் மேலாக நேசிப்பதாக உறுதி கூறி பல சத்தியங்களை செய்து கொண்டு அவளது ஆத்மாவை திருடிக் கொண்டான். ஆனால் அச்சத்தியங்களில் ஒன்றை
இந்த மோதிரத்தை கொடுத்து முந்தியதை காட்டிலும் பத்திரமாக வைத்துக் கொள்ளும்படி சொல்லுங்கள்.
என் பிறகு பசானியோ, இந்த மோதிரத்தை பத்திரமாக வைத்திருப்பேன் என்று சத்தியம் செய்யுங்கள்.
ஆண்டவரே, நான் நீதிபதிக்கு கொடுத்த அதே மோதிரம்.
நான் தான் நீதிபதி, டெரிசா எனது எழுத்தாளர். அன்டோனியோ, அமைதியாக இருக்கும்போது இந்த கடிதத்தை படித்து பாருங்கள். உங்களுடைய மூன்று கப்பல்களும் திருட்டு செல்வங்களோடு வெனிஸ் வந்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்வீர்கள்.
நன்றாய் நல்லா.